பொதுவாக தென் மாவட்டங்கள் வந்து மூன்று சமூகத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு. தேவேந்திர பிரச்சனை இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. அதாவது தேவேந்திர குல வேளாளர், தேவர், நாடார், இந்த மூன்று சமூகத்துக்குள்ள பிரச்சனை இருக்கிறதா சொல்லப்பட்டு வருது. அது தற்போதைய நிலை எப்படி இருக்கு? சுமூகமான உறவுகள் வந்து இருந்துட்டு இருக்கு.
உண்மையை சொல்லணும் அப்படின்னா சமீப காலமாக சமூக வலைதளமான TIKTOK, Musically, WhatsApp, முகநூல் போன்ற ஏனைய சமூக வலைதளங்களில் நாடார் தலித்துகளையும் தலித்துகள் நாடார்களையும், அது மட்டும் இல்லாமல் தேவர் சமூகத்தினர் நாடாரையும் மற்றும் தேவர் சமூகத்தினர் தலித் சமூகத்தினரையும், தலித் சமூகத்தினர் தேவர் சமுதாயத்தினரையும், வன்னியர் சமூகத்தினரையும் இன்னும் ஏனைய சமூகத்தினர்கள் மாறி மாறி மாற்று சமுதாயத்தினரை தேவையில்லாமல் ஜாதியை கூறி ஜாதிய வன்மத்தோடும் ஜாதிய காழ்ப்புணர்ச்சியோடும் இது போன்ற வலைத்தளங்களில் ஒரு ஜாதி கலவரத்தை உண்டு பண்ணும் நோக்கில் பதிவிட்டு வருகிறார்கள். இதன் ஒரு கட்டமாக, இதன் அடுத்த கட்டமாக பெண்களை மையப்படுத்தி ஒரு சிலர் ஆபாசமாக வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத கொச்சையான பதிவுகளை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நான் கூறிக்கொள்வது என்னவென்றால், நான் சார்ந்த நாடார் அமைப்பினர் இது போன்ற செயல்களை செய்தால் கூட எங்களது சமுதாயமோ எங்களது இயக்கமோ எங்களது அமைப்பின் தலைமையோ இது போன்ற கீழ்த்தரமான செயலுக்கு ஒருபோதும் எங்களது தலைமை அனுமதிக்காது என்பதையும் அதற்கு ஒருபோதும் நாங்கள் துணை நிற்க மாட்டோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். ஏனைய பிற சமூக இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாகவே நான் கூறிக்கொள்வது, இது போன்ற சமூக வலைதளங்களில் இனிமேல் பெண்களை அவமதித்தும் பெண்களை தவறான கெட்ட வார்த்தைகளால் தீய வார்த்தைகளால் இனிமேல் பதிவிடாதீர்கள். பெண்களை குறிப்பாக சகோதரிகளாகவும் தாய்மார்களாகவும் அனைவருமே கருத வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன்.